சொல்ல கண்ணகிக்கும் கோவலன் மீது விருப்பம் உண்டாகுது. இந்த ரெண்டு பேர்த்தோட விருப்பத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட அவங்களோட பெற்றோர்கள் சரி இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே திருமணம் பண்ணி வச்சிருவோன்னு கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்க. கல்யாணம் முடிச்ச கையோட அவங்களுக்கு தனி குடித்தனமும் அமைச்சு தராங்க. அதற்காக இரண்டு அடுக்கு மாளிகை ஒன்றை கட்டி தராங்க. அதில் ரொம்பவே சிறப்பாக கோவலனும் கண்ணகியும் குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்குமே கருத்து ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்பவே இருந்துச்சு. ரெண்டு பேருமே கலை மீது ஈடுபாடு கொண்டவர்கள். யாழ் இசைப்பாங்க, பாக்கள் படிப்பாங்க. அதனால் ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்பவே ஒத்து போனனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சில காலம் நல்லாவே போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் அந்த சோழ நாட்டில் ஒரு விழா நடக்கும். இந்திர விழா அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நாடக கணிகையர் பலர் நடனம் ஆடுவாங்க. அதில் பிரபலமான ஒருத்தி தான் சித்ராபதி அப்படிங்கிறவங்க. இந்த சித்ராபதி அப்படிங்கிறவங்க நாடக கணிகையர்களுள் தலையாய ஒருத்தர். அப்படிப்பட்ட அவருக்கு ஒரே ஒரு மகள் இருந்தா அவள் தான் மாதவி.